காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்துக் கொண்டிருக்கு. லட்சத்தீவிற்கு வடக்கே, கோவாவிற்கு நேர் மேற்கே 1100 கிலோமீட்டர் தொலைவில்.
ம் ம் ம்
ஏற்கனவே நம்முடைய டெல்டா மாவட்டங்கள் வழியாக வளிமண்டலத்தில் கடந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கர்நாடகா, அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வழியாக கர்நாடகா கடலோரத்திற்கு போய் சென்றடைந்தது.
ம் ஓகே. ம் ம் ம்
சென்றடைந்தாலும் அந்த மண்டலத்தோட இங்கிருந்து சென்ற அந்த தாழ்வு பகுதி இணைப்பை பெற்றிருக்கிறது.
ம்
அதோட இல்லாம இங்கிருந்து போன தாழ்வு பகுதி சாய்ந்த பம்பரம் போல் அடிபீடம், அதாவது ஒரு பம்பரத்தோட ஆணி தான் மங்களூர்ல இருக்கு.
ம் ஓ. ம்
மங்களூரை தாண்டி கோவா கிட்ட இருக்கு, வடக்கே கார்வார்.
ம்
அந்த அதாவது கொஞ்சம் விலகிதான் கடல்ல, அதாவது ஒரு ஊரை சொல்லும் பொழுது அதற்கு மேற்கே, அதிலிருந்து ஒரு சாய்ந்த பம்பரம் போல ஆந்திர பிரதேசத்திலிருந்து தமிழ்நாடு வரைக்கும் நீடிக்கிறது வளிமண்டலத்துல.
ஆ ம் ம் ஓஹோ.
அதாவது மேலடுக்கு.